வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து ஆறாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் Iyal ஒன்று இலக்கணத்துக்கான answers தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே கவிதை உரைநடைக்கு நம்ம answers பார்த்துட்டோம். அதை பார்க்கலாம், நம்ம சேனலில் இருக்கும், போய் பாருங்கள். வீடியோஸ்ன்னு இருக்கும், இந்த ப்ளேலிஸ்ட்டில் வந்து இருக்கும், அதை போய் பார்த்துக்கோங்க. இது வந்து நியூ சிலபஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஆன்சர். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொடுக்கப்பட்டுள்ள மாத்திரை அளவுக்கேற்ப சொற்களை எழுதுக. அதில் முதல் ஒன் வேர்ட், உயிரெழுத்தில் தொடங்கும் இரண்டு மாத்திரை அளவுள்ள சொல். ஆன்சர் வந்து இது. அடுத்து இரண்டு மாத்திரை அளவுள்ள ஓரெழுத்து சொல். ஆன்சர் பூ. பூ. ஆயுதெழுத்து இடம்பெறும் இரண்டு மா இரண்டரை மாத்திரை அளவுள்ள சொல். ஆன்சர் அஃது. பார்த்து ஆன்சர் எழுதி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம குருவினா பார்க்கலாம். தமிழ் இலக்கணம் எத்தனை வகைப்படும், அவை யாவை? இதற்கான ஆன்சர் பதினாலாவது பக்கம் இருக்குது. அடுத்து மெய்யெழுத்துக்களை மூவகை இனங்களாக வகைப்படுத்தி எழுதுக. இதற்கான ஆன்சர் பதினஞ்சாம் பக்கம். அடுத்து மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து பதினஞ்சாம் பக்கத்துலேயும் பதினாறாம் பக்கத்தில் இருக்குது. இப்போ ஒவ்வொரு கொஸ்டினுக்கான நம்ம answers பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குருவினாக்கான ஆன்சர் வந்து நம்ம பதினாலாம் பக்கம் பார்த்தோம். பதினாலாம் பக்கத்தில் பாருங்கள், தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் ஐந்துன்னு சொல்லி ஒரு அஞ்சு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அது எல்லாத்தையும் குறிச்சிக்கோங்க. அது வந்து குருவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து ரெண்டாவது குருவினா பார்த்தீங்கன்னா பதி அஞ்சாவது பக்கத்தில் இருக்கும். பதினஞ்சாம் பக்கத்தில் நமக்கு ஒரு மெல்லினம், வல்லினம், இடையினம் சொல்லி அதுக்கே ரெட் கலர் கொடுத்துருப்பாங்க. அது எல்லாத்தையும் எழுதிக்கோங்க. மெல்லினம் இங்கு இங்கு இங்கே இன்னு இந்து இம்மு இன்னு. இடையினம் வந்து இயே இர்ரு இல்லு, இவ்வு இல்லு இல்லு. வல்லினம் இக்கு இச்சு இட்டு இத்து இப்பு எற்று. அந்த மூணையும் மட்டும் நீங்கள் எழுதிக்கோங்க. ஒவ்வொரு பாயிண்டாக போட்டு எழுதி வச்சுக்கோங்க. இது வந்து ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட்டு மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் நமக்கு மூணு பாயிண்டில் மூணு இதாக வரும். ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள், ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்களா? குறில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு ஒரு மாத்திரை, நெடில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு ரெண்டு மாத்திரை. இது வந்து முதல் பாயிண்ட்டு. அடுத்து ரெண்டாவது பாயிண்ட் எதுனா மெய்யெழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு அரை மாத்திரை. ஒரு பாக்ஸில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இது வந்து ரெண்டாவது பாயிண்ட்டு. மேலே ஃபஸ்ட்டு பார்த்தோம்ல, அது வந்து மூணாவது கொஸ்டினுக்கான முதல் பாயிண்ட்டு. இது வந்து மூணாவது கொஸ்டினுக்கான இரண்டாவது பாயிண்ட்டு. அடுத்து மூணாவது பாயிண்ட் எத்தனாவது பக்கத்தில் இருக்குன்னா பதி ஆறாவது பக்கத்தில் இருக்குது. பதினாறாவது பக்கம் எடுத்துக்கோங்க. பதினாறாவது பக்கம் பாருங்கள், ஆயுத எழுத்துன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? அது ரெண்டாவது லைன் பாருங்கள், ஆயுத எழுத்தை ஒலிக்கும் கால அளவு அரை மாத்திரை ஆகும். அந்த ஒத்த லைன் மட்டும் எழுதினா போதும். இது வந்து குருவினா மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் நமக்கு பின்னாடி வந்து மதிப்பீடு கொடுத்துருப்பாங்களா? இப்போ அதற்கான answers நம்ம பார்த்துடலாம். இதுலேயே பாருங்கள், கரும்பு போட்டு கரு கம்பு எழுதியிருக்காங்க. இப்போ கவிதைக்கு நம்ம எப்படி எழுதலாம்னா கதை, கவி, அந்த அந்த இது இந்த வாக்கியத்துலேருந்து சில நம்ம புதிய வார்த்தைகள் கண்டுபிடிக்கணும். கதை, கவி, பத்து, பற்று, பரி, பாடல் பார்த்து எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பொருத்தமான சொற்களை கொண்டு தொடர்களை நிரப்புக. நமக்கு மேலே வந்து கொடுத்துருக்காங்க, அதுலேருந்து நம்ம எதை கரெக்டாக எடுத்து நம்ம எழுதணும். ஃபஸ்ட்டு அன்பு தருவது தமிழ் அவங்க கொடுத்துட்டாங்க. ரெண்டாவது ஆற்றல் தருவது தமிழ். ஈயில் வந்து இன்பம் தருவது தமிழ். ஈயனால் ஈடு இல்லாதது தமிழ். அடுத்து உணர்வு தருவது தமிழ், ஊக்கம் தருவது தமிழ், என்றும் வேண்டும் தமிழ், ஏற்றம் தருவது தமிழ்.